7 hours 420 minutes படத்தின் பூஜை இன்று பிரசாத் லேபில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விழாவில் RB Udhayakumar, பேரரசு படத்தின் நாயகன், நாயகி, தயாரிப்பாளர், இயக்குனர் என அனைவரும் திரளாது கலந்து கொண்டு படத்தினை பற்றியும் நாட்டில் நடக்கும் சில வன்முறைகள் பற்றியும் பாலியல் வன்கொடுமை பற்றியும் மிகவும் சிறப்பாக பேசினார்கள். 7 hours 420 என்ற திரைப்படம் பெண்கள் சார்ந்த படமாக இருக்கும் என்று படத்தின் இயக்குனரும் தயாரிப்பாளரும் நாயகனும் நாயகியும் பேசினார்கள். இன்று நம் நாட்டிலே பெண்களுக்கு போதுமான பாதுகாப்பு இல்லை. ஆங்காங்கே பாலியல் வன்கொடுமை நடைபெறுகிறது. இதை தடுக்க அரசு தவறிவிட்டது என்பதை ஆணித்தனமாக பதிவு செய்தார்கள். அப்படத்தின் பூஜை விழாவிலே பேசிய பேரரசு அவர்கள் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்பதை மிகவும் அழுத்தமாக பதிவு செய்தார். ஆணித்தரமாக பேசிய பேரரசு அவர்களின் வீடியோ பின் வருமாறு. உதயகுமார் அவர்கள் பேசும் பொழுதும் நாட்டில் கலாச்சார சீர்கேடு அதிகரித்து விட்டது என்பதையே முன்மொழிந்தார். இன்னும் பலர் பேசிய வீடியோ இதன் தொடர்ச்சியாக வருமாறு. படமெடுக்கும் பலரும் தன்னுடைய சுயநலத்துக்காகத்தான் படம் எடுக்கிறார்கள். சமூக அக்கறையோடு யாரும் படம் எடுப்பதில்லை என்பதை ஒவ்வொருவரும் பேசிய விதம் மிகவும் சிறப்பாக இருந்தது. இன்று சமுதாய சீர்கேட்டுக்கு காரணம் திரைப்பட இயக்குநர்கள் என்பது என்னுடைய கருத்தும் கூட.
இப்போ ஸ்கூலில் வந்து ஆசிரியர்கள் மாணவிகளை பலாத்காரம் பண்ணால், ஆமாம், பண்ணால் உடனே அவங்க வந்து டோட்டலாக அந்த ஆசிரியர் இதே சான்றிதழே ரத்து பண்ணுறங்கிறது நல்ல விஷயம்.
3 ஆசிரியர்கள்.
அது பத்தாதுங்க. அதெல்லாம் அவங்களுக்கு ஒரு ஒரு பெண்ணை ரேப் பண்ணிட்டா உடனே இடமாற்றம், இடைக்கால நீக்கம், இதெல்லாம் வந்து பத்தவே பத்தாது. அது தவிர உணரணும் ஃபஸ்ட்டு. ஒரு தண்டனை வந்து நம்ம செஞ்ச தவறை உணர்றதுக்கு தான் தண்டனை. நீங்கள் அந்த இடமாற்றங்கிறது இங்கே வாங்கின சம்பளத்தை இன்னொரு இடத்துக்கு வாங்க போகிறாப்புல, இதில் என்ன உணர முடியும்? இடைக்கால நீக்கங்கிறது அதெல்லாம் பெரிய ஒரு தண்டனை இல்லை, உணர மாட்டாங்க. நான் சொல்கிறேன், ஒருத்தர் கொடுக்குற தண்டனை வந்து அந்த எண்ணத்தில் இருக்காங்களே யார், இதே மாதிரி பொறுக்கி இருப்பாங்களே, புறம்போக்கெல்லாம் இருப்பாங்களே, அவங்களுக்கு பயம் வரணும். பெண்ணை தொட்டால் இந்த மாதிரி தண்டனை வரும்.
சார், அவங்க வந்து மருத்துவர் என்ன சொல்றாங்கன்னா, அவங்களாம் வந்து ஒரு மனநோயாளி தான் சொல்றாங்க. அம்மாவை பார்த்து, பெண்களை பார்த்து, குழந்தைகளை பார்த்து அவங்க வந்து இன்னொரு பொண்ணு மேல ஆசைப்படுறாங்கன்னா அவங்க மனநோயாளி தான் சொல்றாங்க.
ஒரு
அப்படி ஒன்றும் இல்லை.
ஒரு நிமிஷம், மனநோயாளிங்கிறது வேறங்க. நான் சரி, மனநோயாளி ரேப் பண்ண மாட்டாங்க.
ஆமாம், ஒன்றுமே தெரியாது.
மனநோயாளி பொண்ணு மேலே ஆசை வந்து ரேப் பண்ண மாட்டான். ஒரு கொலை பண்ணலாம், கீறலாம், கடிக்கலாம், இதெல்லாம் பண்ணலாம்.
கொலை பண்ணுவாங்களே
ஒரு
இப்போ 2 நாளைக்கு மட்டும் சைக்கிளில் இது ட்ரெயினில் விட்டு தள்ளி விட்டு சைக்கோ பண்ணான்.
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் ஒரு இது.
கர்ப்பிணி.
கர்ப்பிணி இப்போ 2 நாளைக்கு முன்னே.
அது கொலை பண்ணுவாங்க, மற்ற பண்ணுவாங்க. ரேப் பண்ணுறதுங்கிறது மனநோயாளிங்கிறது நம்ம வந்து நம்மளே அப்போ சப்போர்ட் பண்ணுறோம். ஒரு பொண்ணை ரேப் பண்ணவன்ட்ட போய் அவங்க மனநோயாளின்னு சொன்னால் அப்போ என்னன்னா, நாளைக்கு எவனாவது ரேப் பண்ணிட்டு நான் மனநோயாளி சொன்னால் விட்டுருவீங்களா நீங்கள்?
அதேமாரி
இப்போ இதில் மனநோயாளியா? பல்கலைக்கழகத்தில் ஒருத்தர் ரேப் பண்ணானே, மனநோயாளியா?
இல்ல அப்படிதான் டாக்டர் சொல்றாங்க.
இல்லை இல்லை சொல்கிறேன். இப்போ இந்த heart of city ECR, அங்கே போய் இப்போ பொண்ணை விரட்டிட்டு போகிறாங்க, அவங்க மனநோயாளியா? இப்படி எல்லோரும் மனநோய் விட்டால் அப்போ என்னென்ன இந்த மாதிரி சப்பக்கட்டு இந்த மாதிரி முட்டு கொடுக்கறது தான் இந்த தவறோட வீரியம் நமக்கு தெரியாமல் போயிடுது. கற்பழிச்சா என்ன, சில வெளிநாட்டில் இருக்குது, துபாயிலாம் இருக்குது. நீங்கள் மற்றதுங்க கொலை, லஞ்சம், ஊழல் இதெல்லாம் விட்டுருங்க. ஒரு பெண்ணை தொட்டானா அவனுக்கு கொடுக்குற தண்டனை அந்த எண்ணம் உள்ள எல்லாருக்கும் பெரிய பயத்தை உண்டாக்கணும். இனிமேல் தவறு குறையிற மாதிரி இருக்கணும். இவ்வளோ எத்தனை தண்டனை கொடுத்துருக்கோம், எத்தனை சிறை தண்டனை கொடுத்துருக்கோம், குறையுதா? ஏன் குறையல? தண்டனை சரியில்லை, தண்டனை பத்தலை. அப்போ அது ஒரு தண்டனை வேறு மாதிரி இருக்கணும். நான் சொல்கிறேன், நடு ரோட்டில் வச்சு சுட்டு அது வீடியோ எடுத்து இதே மாதிரி சேனல் இருக்குல்ல, இது எல்லாம் பண்ணுறோம்.
இந்தியாவில தமிழகத்துல இது சாத்தியமா சார்?
அது சாத்தியமாகலை. நான் சொல்கிறேன், நான் எங்கள் ஒரு குடிமகனாக எங்களோட ஒரு ஒரு ஆசைன்னு சொல்லலாம். இல்லையா, இந்த பெண்ணை தொட்டவனாக இருக்கட்டும், கொலை பண்ண யாராக இருந்தாலும் சரி, ஜெயிலில் இருக்காங்கல்ல. நம்ம என்ன ஒரே ஒரு என்ன சார், நம்ம செய்தியாக பார்க்குறோம். இப்போ அண்ணன் பல்கலைக்கழகமாக இருக்கட்டும், இந்த ட்ரெயினில் தள்ளி விட்ட விஷயமா இருக்கட்டும், இது 6 மாதம் கழிச்சு மறந்துடும். இப்போ பொள்ளாச்சி சம்பவம் நடந்துச்சு. இப்போ அதில் குற்றம் சாட்டப்பட்டவங்க, தப்பு பண்ணவங்க இன்றைக்கி எங்கே இருக்காங்க நமக்கு தெரியுமா? அவன் ஜெயிலில் இருக்கானா இல்லை வெளியில் இருக்கான்னு தெரியுமா? அது அந்த நிகழ்ச்சி, அந்த செய்தி மட்டும் பார்க்குறோம். அதுக்கப்புறம் அவங்க என்னன்னு தெரியல. அவங்க இப்போ எங்கே இருக்காங்க? ஜெயிலில் இருந்தால் இந்த மீடியாக்கெல்லாம் உள்ளே அனுப்பணும், ஜெயிலில் அனுப்பணும். ஒரு பெண்ணை கற்பழிச்சவன் ஜெயிலில் இப்போ என்ன தண்டனை அடிச்சுக்கிருக்கான், அதை இதையும் வந்து எல்லா மீடியா உள்ளே அனுப்பி அதை ஷூட் பண்ணி மக்கள் போட்டு காட்டணும். நீங்கள் கொல்ல வேணாம் சார், அது துபாய் மாதிரி சாத்தியமாகாது, கரெக்டு. ஆனால் ஒரு பெண்ணை கற்பழிச்சவன் இன்னைக்கு ஜெயிலில் இருக்கான் அப்படின்னு ஒரு 2 மாதம் கூட இந்த பொள்ளாச்சியில் செஞ்சவன் வந்து இப்படி இருக்கான், பல்கலைக்கழகத்துக்குள்ளே செஞ்சவன் இங்கே இருக்கான். ஆனால் எங்களுக்கு என்ன இருக்கானா இருக்கும் தெரிய மாட்டேங்குது.
சார் நீங்க இவ்வளவு பேசுறீங்க, ஓகே சார், உங்களோட ஆதங்கத்தை நீங்க சொல்லிட்டீங்க.
அதேமாரி
ஆனா இதே சினிமா ஃபீல்ட்ல இருக்கிற பெண்களும் வந்து எவ்வளவு கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. ஆனா அந்த சைட்ல இருக்கிற விஷயத்தெல்லாம் வந்து யாரும் பெருசா பேச மாட்டீங்க.
நான் சார் ஒன்றே ஒன்று தான் சார், பெண்ணுன்னா நடிகைனா ஒன்று, கலெக்டர்னா ஒன்று, ஆசிரியர்னா ஒன்று, மாணவினா ஒன்று அப்படிலாம் இல்லை சார். பெண்ணுனா பெண்ணு தான் சார். அதில் நடிகை வேறு, மாணவி வேறு. எங்கே தப்பு நடந்தாலும் என்ன தண்டனையோ அதை கொடுத்தாகணும். என்னென்னா இங்கே ஒரு நடிகைக்கு ஒன்றுங்கும் போது அது இங்கே பெருசாக பேசப்படுது, முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. அது சாதாரண ஒரு பெண்ணுங்கும் போது அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேங்கிறோம். ஒரு பெண்ணுக்கு, ஒரு நடிகைக்கு ஒன்றுன்னா எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே மாதிரி சராசரி ஒரு பொண்ணுக்கு நடந்தால் அதே முக்கியத்துவத்தை மீடியாக்கள் கொடுக்கணும், கவர்மெண்ட்டும் கொடுக்கணும். நம்ம வந்து இப்போ இங்கே வந்துச்சு, இப்போ வந்துச்சு, அதுக்குன்னு குழு போட்டிருக்காங்க.
பெண்கள் வந்து இங்கேயும் நிறைய பெண்கள் வந்து அதுவும் நடிப்புக்கு உள்ளே வரவங்களாம் யார் பாதுகாப்பு? நடிகர் சங்கம் தான் பாதுகாப்பு, டைரக்டர் தான் பாதுகாப்பு, எல்லாம் இத்தனை சங்கங்கள் இருக்குது, இந்த சங்கங்கள் தான் பாதுகாப்பு. அப்போ ஒரு பொண்ணுக்குன்னா எல்லா சங்கம் ஒற்றுமையாக இருந்ததில்ல. ஒரு பொண்ணுக்கு ஒன்று இந்த மாதிரி ஒரு டைரக்டரோ ஒரு இயக்குனரோ ஒரு தயாரிப்பாளரோ இந்த மாதிரி ஒரு இது பண்ணிட்டார் அப்படின்னா டோட்டல் இண்டஸ்ட்ரி அவங்க தூக்கி எறியணும் சார். அது வந்து கன்ஃபார்ம்னா, ஏன்னா சரி வீண் பழியும் போட்டு அதுக்கு விசாரணை ஒரு குழு வைக்கணும். கன்ஃபார்ம்னா யாரை இருந்தாலும் தூக்கி சினிமா தூக்கி வெளியே போட்டுடணும்.
சார் இப்போ வந்து பெரிய படம் பெரிய
அதே இல்லை, அதேமாதிரி பெண்களும் ஆடைகளை குறைக்கணும் சார். பெண்களும் ஆடைகளை வந்து ஒழுங்காக போடணும் சார். அதை யார் பெண்களும் ஆடையை வந்து நல்லபடியாக போடணும். அந்த சத்யராஜ் பண்ணலாம், செந்தமிழ் நாட்டு தமிழச்சியே சேலை உடுத்த தயங்கிறிய, அந்த மாதிரி சேலை உடுத்துங்க, பாவாடை போடுங்க, எல்லாம் அரைக்குறை நீங்களும் காமிச்சிங்கன்னா பெண்கள் மேலே சில தவறுகள் இருக்குல்ல.
அதான்
நீங்கள் போகும்போது அப்பா அம்மாவோட போகும்போது எப்படி போகணும், வெளியில் போகும்போது எப்படி போகணும், அது பெண்களும் அதை உணரணும். எல்லாமே ஆண்கள் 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 சொன்னால் பெண்களும் அந்த உணர்வு, ஒருத்தர் கெடுக்க வரான், ஒரு தவறு வருதுன்னா நம்மளும் அதுக்கு ஒரு ஒழுக்கமாக இருக்கணுங்க. நம்மளும் ஒரு இடத்துக்கு போகணுங்க, தெளிவாக இருக்கணும். இந்த சார் சொன்னார், எந்த துறை எந்த நாட்டில் தவறு நடக்கலை, எந்த மாநிலத்தில் நடக்கலை, உலகம் முழுக்க தவறு நடக்காத செய்து. அது இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ யூடியூப் தட்டினா எதை தட்டினாலும் பிள்ளைங்க பார்க்குற மாதிரி யூடியூப் வரதில்லை, என்ன தட்டினா எல்லாம் பெரிய எல்லாம் வருது. அப்படிங்கும்போது பெண்களும் ஆண்களுக்கு எப்படி இருக்கணுமோ அதுமாதிரி அவங்களும் இருந்துக்கணும். இப்போ ஒரு மரபாக இருந்தால் தான் ஆண்கள் போக மாட்டான். அது பார்த்தா குடும்ப பொண்ணு வாடா போகலாங்க. எப்படியோ வந்தும்போது ஒருத்தன் குடியில் போதையில் கஞ்சா அபியில் செய்கிறானா அவனை வெட்டலாம் குத்தலாம் சார் சொன்ன மாதிரி அப்பயே வெட்டி நடுரோட்டிலோட போடலாம், கேஸ் இருக்காது. அதனால் பெண்களும் அவங்களோட உடைகளை கரெக்டாக இருந்தால் தவறுகள் குறைய வாய்ப்பு நிறையா இருக்குங்கிறது நான் கேட்டுக்கிறேன்.
சார், நீங்க நிறைய சின்ன படங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் பண்ணி கொடுக்குறீங்க, நிறைய ஹெல்ப் பண்றீங்க, அதுவும் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா வந்து இப்போ பாத்தீங்கன்னா லாஸ்ட் வீக் ஒரே ஒரு படம் பெரிய படம் ரிலீஸ் ஆச்சு. ஆனா இந்த வாரம் 10 படம் ரிலீஸ் ஆகுது, சரிங்களா? இப்போ பெரிய படம் வரதுனால அந்த பெரிய படமும் சரியா போகலன்னு சொல்லிட்டு மவுத் டாக்ல போயிட்டு இருக்கு. இப்போ இந்த வீக் வந்து 10 படம் ரிலீஸ் ஆகுது.
ஆமாம், போகல.
ஸோ சின்ன படங்கள் அப்பவே நசுக்கப்படுது. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதுதான் இப்போது நம்ம வந்து சின்ன படம் நல்லா இருந்துச்சுன்னா மக்கள் வர இருக்காங்க சார். அப்புறம் இன்னொன்று, நம்ம தேட்டருக்காரங்க சின்ன படத்துக்கு தேட்டர் தர மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்கிறதும் அது ஒரு தவறான குற்றச்சாட்டு. சின்ன படங்களுக்கு நிறைய கூட்டம் வந்துச்சுன்னா அவங்க தர மாட்டேங்கிறாங்க. சின்ன படங்கள் வரும்போது சின்னதுக்கு 5 பேர் 6 பேர் உள்ளே இருக்காங்க. இது பயந்துட்டு தேட்டரு தர மாட்டேங்கிறாங்க. இது வந்து டோட்டலாக தயாரிப்பாளர்களும் சரி, பெப்சியும் சரி, எல்லா சங்கம், நடிகர் சங்கமும் சரி, எல்லாரும் சேர்ந்து இன்றைக்கி சினிமாவை காப்பாற்றுறதுக்கு தான் பேசணும். இன்றைக்கி சங்கத்துக்குள்ளேயே போட்டிகள், சங்கத்துக்குள்ளேயே ஒற்றுமை இல்லைன்னா ஒரு தீர்வு வராது. இன்றைக்கி சினிமாவே ஒரு ஓட்ட விழுந்த படகு மாதிரி தான், அது மூழ்கிற நிலைமையில இருக்குது. அதை மூழ்காம காப்பாற்றுறதுக்கு என்னென்னா நமக்குள்ளே ஒற்றுமை வேணும். தயாரிப்பாளர் சங்கம், பெப்சி, மற்ற இயக்குனர் சங்கம், எடிட்டர் சங்கம், இயக்குனர் நடிகர் சங்கம் எல்லாம் கூடி பேசி ஆராயணும். ஏன் தேட்டருக்குள்ளே மக்கள் வர மாட்டேங்கிறாங்க? இது ஒரு கொஸ்டின் தான். சிறிய படங்களுக்கு முன்ன மாதிரி ஏன் மக்கள் தேட்டருக்குள்ளே வர மாட்டேங்கிறாங்க? அதுக்கு நிறைய ரீசன் இருக்குது. அதெல்லாம் பேசி எல்லாம் பேசி ஒரு தீர்வு கொண்டு டிக்கெட் பிரச்சனையா, இல்லை கேண்டீன் பிரச்சனையா, இல்லை கார் பார்க்கிங் பிரச்சனையா, என்ன பிரச்சனை, இல்லை பெரிய பெரிய நடிகர்களுக்கு பெரிய பெரிய டிக்கெட்டு அமௌண்ட் கொடுத்து போகிறதுக்கு பிரச்சனை, சின்ன படங்களுக்கு அதே விலை, அஜித் படத்துக்கும் விஜய் படத்துக்கும் கொடுக்க அதே டிக்கெட் விலையை நீங்கள் சின்ன புதுமுகத்துக்கும் கொடுக்கும்போது அவங்க யோசிக்கிறாங்க.
அதுதான்
இது நிறைய விஷயங்கள் யோசிக்கணும். அப்போ சிறிய படங்களுக்கு டிக்கெட் கட்டணத்தை குறைக்கணுமா, அதுக்கான தியேட்டர்கள் உருவாகணுமா? புரட்சி ஜெயலலிதா இருக்கும்போது அம்மா திரையரங்கம்னு நிறைய உருவாக்க நினச்சாங்க, திட்டம் போட்டாங்க. அது மாதிரி திரையரங்கம் வந்துச்சுன்னா ஒன்றே ஒன்று தான் சார். எப்படின்னா ஒரு காலத்தில் எம்ஜிஆர், சிவாஜி, அப்புறம் ரஜினி, கமல்லாம் அது அப்படி அடி எடுத்து வந்த அந்த காலகட்டத்தில் தேட்ரு அப்படிங்கிறது, திரையரங்கம் அப்படிங்கிறது நடுத்தர மக்களுக்கும் அடித்தள மக்களுக்கும் தான் இருந்துச்சு. அன்றைக்கி தேட்ரு ஃபுல்லாக ரிச்சாக்கிறவங்க, காய்கறி விற்கிறவங்க, விவசாயி, ரோட்டில் வேலை பார்க்குறவங்க, இவங்க தான் தேட்டருக்குள்ளே வந்து படம் பார்க்க வந்தாங்க. அன்றைக்கி பெரும் பணக்காரங்க, லட்சாதிபதிலாம் தேட்டருக்கு வர மாட்டாங்க. அது தேட்டருக்கு வந்து படம் பார்க்குறது அவங்க கௌரவம் நினைப்பாங்க, கௌரவ குறைச்சி நினைப்பாங்க. அப்போ சினிமா தேட்டருங்கிறது நடுத்தர மக்களுக்கும் அடித்தள மக்களுக்கும் இருந்த சினிமா தேட்ரு இன்றைக்கி அப்படி இல்லை. இன்றைக்கி அடித்தள மக்களுக்கு தேட்டருக்கு வர முடியல. இன்றைக்கி மால் தேட்டரு பூரா இன்றைக்கி பணக்காரருக்கு தேட்டராக போச்சு, உல்ட்டா மாறி போச்சு. அவங்க காரில் வர்றாங்க, இறங்குறாங்க, அழகாக அவங்க கேண்டீனுக்கு அமௌண்ட்லாம் அவங்க பெரிய விஷயம் இல்லை, அவங்க ஃபேமிலியோடு பாட்டு போகிறாங்க. ஆனால் சாதாரண கூலிக்காரன் என்ன பண்ணுறான், வர முடியல.
என்டர்டெயின்மெண்ட் ஆகிட்டாங்க.
அப்போ எம்ஜிஆர் சிவாஜி காலத்தில் ஏழை மக்களுக்குன்னு இருந்த அந்த திரையரங்கம் இன்றைக்கி பணக்காரருக்குன்னு ஆகிப்போச்சு. இன்னைக்கு ஏழை மக்கள் பார்க்குறதுக்கு வழி இல்லை. அதனால தான் சிறிய படங்களுக்கு கூட்டம் கம்மியாயிருச்சு. அப்போ அவங்க வரவழைக்கிறதுக்கு என்ன வழிங்கிறத நிறைய பேசணும். ஒன்றே ஒன்று, இந்த சூழ்நிலையில் திரையுலகில் கருத்து வேறுபாடுகள் சங்கங்களுக்குள்ளே இருக்கக்கூடாது. எல்லாம் ஒற்றுமையாகணும். தயாரிப்பாளர் 4 சங்கம் இருக்குது, எல்லாம் தயாரிப்பாளர் தான், படம் எடுக்கிறவங்க தான்.
9 சங்கம் இருக்குது.
9 சங்கம் இருக்குது, வேறு வேறு சங்கம் அதில் ஒன்று. இது என்ன, இது எல்லாமே இணைச்சிடும் சார். ஒருத்தர் காப்பாற்றணும் போது ஒருத்தர் தண்ணிக்குள்ள விழுந்துட்டான், 4 பேர் கை நீட்டா தான் காப்பாற்றணும் போது, அப்போ நீ பெரிய நான் பெரிய போகக்கூடாது. அப்போ 4 பேர் கை கொடுத்து தூக்கணும். அந்த சினிமா இருக்குது. இன்றைக்கி தயாரிப்பாளரும் எல்லா சங்கங்களும், அது இன்னொன்று பெப்சி வந்து உழைப்பாளர்களோட சங்கம் அது. அவங்களுக்கு இன்றைக்கி வாழ்வாதாரம் பாதிக்குது. இதில் வந்து ஈகோலம் பார்க்காம இந்த நேரத்தில் தான் அனைத்து சங்கங்களும் ஒன்றிணைஞ்சு சினிமா காப்பாற்றுறதுக்கான யோசனையும் ஆலோசனையும் எல்லாத்தையும் பண்ணுற நேரம் இந்த காலகட்டம். இந்த நேரத்தில் தயவுசெய்து கருத்து வேறுபாடு சங்கங்களுள்ள இருக்கக்கூடாது.
ஓகே.
அனைவருக்கும் வணக்கம். ஃப்ளாஷ்பேக் மீடியாவோட முதல் படமா? முதல் படம் இன்றைக்கு பூஜையோடு ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த படத்தோட தயாரிப்பாளர்கள் 2 பேர், அஜித் குமார், வினோத், 2 பேர்த்துக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தோட இயக்குனர் ஏகே அஜி, அவர் வந்து இளைஞர், பெங்களூரில் திரைப்பட கல்லூரியில் படித்தவர். ஒரு புது விஷயத்தை கையில் எடுத்திருக்காரு. அது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான டோனில் பிக்சரைஸ் பண்ண போகிறாரு. ஏன்னா இந்த கதைக்களத்தை யாரும் டச் பண்ணலை. அவர் என்கிட்ட சொன்னார், நான் பப்ளிக்காக அதை சொல்ல முடியாது.
ஒரு ரேசிங் கேலை பற்றியான ஒரு கதை. அந்த பொண்ணு எப்படி பைக் ரேசிங் பண்ணிகிட்டே இருக்கும், இடம் விட்டு இடம் போயிட்டே இருக்கும், அந்த மாதிரி ஒரு கதை. அதில் நடக்கிற சில இன்சிடெண்ட்ஸை வச்சு திடுக்கிடும் திருப்பங்களோட ஒரு வித்தியாசமான கண்ணோட்டத்தில் ஒரு அந்த கதைக்களத்தை அமைச்சிருக்காரு. அது கேட்ட உடனே எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. இப்போல்லாம் இந்த பசங்க இப்படியெல்லாம் திங்க் பண்ணுறாங்களே, நம்ம தான் ஒரு ஊரில் ஒரு ராஜான்னு கதையை ஆரம்பித்து சொல்லிகிட்ருக்குறோம். இப்போது ஒரு வித்தியாசமாக இருந்தது அவர் சொல்லும்போது. அப்புறம் அதில் தீபிகா அவர்கள் வந்து ஹீரோயினாக நடிக்கிறாங்கன்னு சொன்னாங்க.